RajaRajaCholan TV நேயர்களுக்கு முத்தமிழ் வணக்கம். இப்பொழுது நாம் காண்பது மரியாதைக்குரிய கடலூர் அஞ்சலை அம்மாளின் 134வது பிறந்த தின விழா கொண்டாட்டத்தை பற்றியும் இவர் சமுதாயத்துக்கு செய்த சேவைகளை பற்றியும் தான். கடலூர் நகராட்சியில் காந்தி பூங்கா உள்ளது. அது காந்தி பூங்காவின் ஓரத்திலே அவருக்கு ஒரு கல் மண்டபம் நடப்பட்டு அதில் அம்மையாருடைய புருஷனான முருகப்படையாச்சி பெயர் சுதந்திர போராட்ட தியாகி என்று எழுதப்பட்டிருக்கிறது. கூடவே கடலூர் அஞ்சலை அம்மாள் பெயரும் அந்த கல்வெட்டிலே இடம்பெற்றிருக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள் பார்த்து கொண்டு தான் போகிறார்கள், வருகிறார்கள். இப்பொழுது நீங்கள் காண்பது கடலூர் அஞ்சலை அம்மாளின் பேத்தி. இப்பொழுது உரைவீச்சு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடலூர் அஞ்சலி அம்மாளின் சேவைகளை பற்றியும் இந்த உரைவீச்சிலே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். வெயில் கொடுமையாக இருக்கிறது. இந்த வெயில் நேரத்திலும் அருகாமையில் உள்ள உணவகத்திற்கு, அதாவது இந்த மண்டபத்தின் ஒட்டியுள்ள உணவகத்திற்கு பாதி மக்கள் உணவு அருந்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பொன்குமார் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். இந்த உரைவீச்சில் சில விஷயங்களை நாம் காண்போம். சேலத்தில் உள்ள மேட்டூர் டேம் கட்டும் பொழுது 1931 அந்த மேட்டூர் டேம் கட்டும்போது கவர்னர் ஸ்டான்லி இருந்தார். 4,60,00,000 அந்த மேட்டூர் டேமுக்கு செலவழித்தது பிரிட்டிஷ் அரசு. சரி, மேட்டூர் டேமுக்கு தளவாடங்கள் கொண்டு வர கடலூரிலிருந்து விருதாசலம் வரைக்கும் இருப்பு பாதை போடப்பட்டது. அடிநிலம் மக்கள் கொடுக்க அஞ்சினார்கள். உடனே கடலூர் அஞ்சலை அம்மாள் தன் உடன் பிறவாத சகோதரரான கடலூர் SS Ramasamy படையாச்சியரிடம், தம்பி, கடலூரிலிருந்து விருதாசலம் வரைக்கும் 42 கிலோமீட்டர் அடிநிலம் கொடுத்தால் இருப்பு பாதை போட்டு விடுவார்கள். அந்த இருப்பு பாதையிலே மூலஸ்தானங்கள் கொண்டு போய் மேட்டூர் டேம் கட்டுவதற்கு நன்றாக இருக்கும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். கோரிக்கையை அவர் மறுப்பேதும் சொல்லாமல் ஆதரித்து 42 கிலோமீட்டர் அடிநிலம் அவருக்காக எழுதி வைத்தார். அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கடலூர் SS Ramasamy Padayachi. Mettur dam திறக்கப்பட்டது. இன்று 12 லட்சம் ஏக்கர் பாசன நீர் வசதி பெற்று தஞ்சாவூர் தமிழகத்தின் டெல்டா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணம் கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்கள் ஆவார்கள். அதனால்தான் தமிழர்களிலேயே அதுவும் ஒரு பெண்ணுக்கு 134வது பிறந்த நாளை கொண்டாடுவது வேறு எந்த பெண்ணுக்கும் அல்ல, இவர்களுக்காகத்தான் இருக்கும் என்றே நான் நினைக்கின்றேன். அவ்வளோ பெரிய கூட்டம் இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே வந்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சரி, இன்னும் கடலூர் அஞ்சலை அம்மாள் கால்வாய் ஒன்று விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக கால்வாய் ஒன்று உள்ளது. அதற்கு அஞ்சலை அம்மாள் பெயரிட்டிருக்கிறார்கள். அவர் தமிழ்நாடு சட்டசபையில் முதல் பெண் எம்எல்ஏ ஆவார். 3 தடவை அவர் பெண் எம்எல்ஏவாக பணியாற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பெருந்தலைவர் காமராஜருடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். பேரறிஞர் ராஜாஜியுடன் பெருத்த நட்பு கொண்டிருந்தார். திண்டிவன ராமமூர்த்தியுடன் பெருநட்பு கொண்டிருந்தார். MP சுப்பிரமணியத்துடன் பெருநட்பு கொண்டிருந்தார். சேலம் அர்த்தநாரீஸ்வர்மாவுடன் பெருநட்பு கொண்டிருந்தார். ராஜராஜ சோழனுடைய வாழ்வை முழுதாக எழுதுவதற்கு யாரும் இல்லை அக்காலத்தில். அதை தி வை சதாசிவ பண்டாரவன்னியர் என்பவரே, அவர் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலே தொல்பொருள் ஆராய்ச்சி இலாக்கா அதிகாரியாக இருந்த காலகட்டத்தில் அஞ்சலி அம்மாள் ஒரு கோரிக்கை அவரிடம் வைத்தார். ராஜராஜ சோழனுடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் தான் எழுத வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். அவர் எல்லா இடங்களுக்கும் சென்று அந்த கல்வெட்டு ஆதாரங்களை சேகரித்து ராஜராஜ சோழனுடைய முழு வடிவத்தையும் நூலாக வெளியிட்டார். பின்னாளில் அது கல்கியால் கொஞ்சம் மாற்றி எழுதப்பட்டது, காதலாக மலர்ந்தது. அதற்கப்புறம் நீலகண்ட சாஸ்திரி எழுதினார். மற்றும் பலர் ராஜராஜ சோழனை எழுதினார்கள். ஆனால் இவர்கள் எல்லோரும் தீவை சதாசிவ பண்டாரவன்னியரின் சிஷ்யர்களே ஆவார்கள். அந்த நூல் இப்பொழுதும் விற்பனைக்கு கிடைக்கிறது. பல வரலாற்று மாணவர்கள் பிஎல்எட் ஆராய்ச்சி படிப்புக்காகவும் அஞ்சலி அம்மாளுடைய வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு பாய் முடைந்து அதை தன் கணவர் முருகப்படையாச்சியுடன் சேர்ந்து வெளியூருக்கு விற்கச் செல்லும் போகும்போது பாயிலேயே காங்கிரஸ் கலரை அவர் சிகப்பு வெள்ளை பச்சையாக முடைந்து அதை விற்பனை செய்யும்போது காங்கிரஸ் வண்ணத்தை ஏன் பாயிலே செய்து நெய்து விற்கிறாய் என்று 6 மாதம் இவருக்கு செயல் தண்டனை வைத்தார்கள். நீளம் சடை இப்போது என்னதான் செவிக்கு நல்ல விருந்து படைத்தாலும் நாவிற்கு உருந்து விருந்து தேவை என்ற கோணத்தில் இந்த டைனிங் ஹாலில் மக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய டைனிங் ஹால் பாருங்கள். வாழை இலையோடு அறுசுவை விருந்தோடு அம்மையாரின் ஞாபகார்த்தமாக அங்கே பறைசாற்றப்பட்டது, உணவு பரிமாறப்பட்டது. இந்த கடலூர் அஞ்சலை அம்மாள் சுண்ணாம்புக்கார தெரு நம்பர் 24 அவர் இருந்தார், வாழ்ந்தார். இப்பொழுது அந்த சுண்ணாம்புக்கார தெருவில் இருக்கின்ற அந்த கவுன்சிலர் அம்மா முன்னெடுத்து, அவர் பெயர் தெரியவில்லை, ஆனால் அந்த அம்மையாரே பாவம் ஓடி ஓடி வந்திருந்தவர்களுக்கு விருந்தளித்தார், அன்னமிட்டார், சாம்பார் சாதம் போட்டார், ரசங்களை எல்லாம் பரிமாறினார், தயிர் பரிமாறினார், இனிப்புகளை வழங்கினார். அந்த சகோதரி உள்ளபடியே பாராட்ட வேண்டிய விஷயம். நான் இந்த உணவு முடிந்த பின்பு அந்த அம்மையாரிடம் போய் நிதானமாக பேசினேன். அம்மா, நீங்கள் எந்த ஊர் அம்மா என்றேன். அவர்கள் சொன்னார்கள், நான் கடலூர் அஞ்சலை அம்மாள் உறவினர், இப்பொழுது நான் கடலூர் முனிசிபாலிட்டியிலே கவுன்சிலராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். அது எனக்கு பெரிய மரியாதைக்குரிய ஒரு விஷயமாகப்பட்டது. இது பதாகைகள், சுவரெங்கும் அந்த அம்மையாருக்கு பதாகைகள் பல வண்ணங்களில் காட்சியளிக்கிறது. இந்த கல்யாண மண்டபத்தில் தான் இந்த விழாவும் இனிதாக நடைபெற்றது. இங்கு பதாகைகளுக்கு பஞ்சமில்லை. இது காந்தி பூங்காவில் உள்ள அவருடைய திருவுருவ சிலை. இந்த கல்யாண மண்டபத்தில் தான் விழா நடைபெற்றது.